நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் மகன்லால் 84 வருட பாரம்பரிய வைர நகைக்கடை, கல்லுக்கட்டி வடக்கு, காரைக்குடி.
நாங்கள் திருக்குடத்திலே நன்னீராட்டை அன்றைக்கு திருநீரை ஊற்றுகிறோம். 6ஆம் தேதிக்கு பிறகு பார், கொரோனா என்கிற வார்த்தை அகராதியில் இல்லை என்கிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு கொண்டாட்டம் இங்கே அடங்கி இருக்கிறது. கொண்டாடுவதிலே உயிர் இருக்கிறது, கொடுப்பதிலே உடல் இருக்கிறது. உடலையும் உயிரையும் நீங்கள் பிரித்து விட முடியாது. மதுரையில் முதல் அறுவை சிகிச்சை மருத்துவர் பொன் புதுப்பட்டியை சார்ந்த டாக்டர் எஸ் சண்முகம் செட்டியார் அவர்களால் இலவசமாக கொடையாக வழங்கப்பட்ட இடம்தான் மதுரை ராமகிருஷ்ண திருமடம் என்பதை மறந்து விடாதீர்கள். வள்ளல் என்கிற வார்த்தைக்கு வடிவம் கொடுத்தவருடைய மண்ணில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். வள்ளல் என்று சொன்னால் இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழ் நிலப்பரப்பில் வள்ளல் அழகப்பர்தான் வள்ளல், எனவே நீ என்னை சொல்லாதே என்று சொன்னவர் எம்ஜிஆர். இது மறைக்கப்பட்டு வருகிற செய்தி. வள்ளல் அழகப்பருடைய வெள்ளரிக்காய் விற்கிற கிழவிக்கு, கிழவி என்பது தமிழ் சொல், கிழவி என்று சாதாரணம் இல்லை, இவங்களுக்கு தான் தெரியும். கிழவிக்கு கொடுத்த பணத்தின் மூலமாக அந்த சம்பவம் நடந்த இடமே புதுக்கோட்டை போகிற வழியில் உள்ள ரயில் நிலையத்துக்கு அருகில் தான், நமனசமுத்திரம். அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் படப்புக்கு போகிற ஊர், எனக்கு அதெல்லாம் தெரியாது, இவன் ஒரு லூசு பைய அப்படின்னு. நமனசமுத்திரமையா சொல்லுங்க அப்படின்னு பாரதி எடுத்து கொடுக்குறாங்க. நல்ல கரவொலி கொடுத்து பாரதிக்கு வாழ்த்து சொல்லுங்கள். கரவொலி கொடுங்கன்னு வேற ஒன்றும் செய்யணும், வேற ஒன்றும் கேட்கல. அவங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம். அங்கே ஒரு பெரிய பச பார்ட்டி உட்காந்துருக்கு. அன்பிற்குரிய பெருமக்களே, நிறைவான பகுதியிலே நாம் நிற்கிறோம். நம்முடைய பணி நல்ல செய்திகளை நடவு செய்வது. 6 பேர் பல்வேறு துறைகளிலே விற்பனர்கள், 6 பேரும் படித்தவர்கள். நிறைய செய்திகளை போகிற போக்கிலே சொல்லியிருக்கிறார்கள். நான் தீர்வு என்பதை விட நிறைவிலே நிற்கிறேன். மகாகவி பாரதி தன்னுடைய பாடல் வரிகளை எளிய நடையில் இருப்பதாக கருதி அந்த காலகட்டத்தில் ஒரு மார்வாடியிடம் அதை விற்றுவிட்டார்.
பாடல் வரிகளுக்கான உரிமையை பெற்றுக்கொண்டவர் ஒரு மார்வாடி, வடபுலத்தவர். AVM Ayyappa Chettiar கலை வளர்த்தவர். தலையெல்லாம் மூளை என்று சொல்லுவார்கள், இல்லை இல்லை, உடம்பெல்லாம் மூளை என்கிற நிலையில் வாழ்ந்தவர் AVM Ayyappa Chettiar. தான் எடுக்கிற ஒரு திரைப்படத்திற்கு பாரதியினுடைய பாடல்களினுடைய உரிமையை கேட்கிறார். அந்த மார்வாடி சொல்லுகிறார், இந்த பாடல்களை நான் 10,000 ரூபாய் கொடுத்து பெற்றிருக்கிறேன். எப்போது? 90 ஆண்டுகளுக்கு முன்பாக 10,000 ரூபாய் கொடுத்து நான் பெற்றிருக்கிறேன். அதிலே ஒரு பாடல் வேண்டுமென்றால் நீங்கள் இன்ன தொகை தர வேண்டும். AVM Ayyappa செட்டியாரிடம் கேட்கிறார். AVM Ayyappa Chettiar அந்த தொகையை பேசிவிட்டு, ஒரு பாடலுக்கு தானே இந்த தொகை, ஒட்டுமொத்த பாடலையும் கொடு, இந்த ஒரு பாடலை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், மீதமுள்ள மகாகவியினுடைய பாடல்களை எல்லாம் இந்த நாட்டு மக்கள் பயன்படட்டும், இந்த நாட்டுக்காகவே நான் வழங்கி விடுகிறேன் என்று பல்லாயிரம் ரூபாயை 90 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்து பேரின்பம் கண்டவர். திரைப்படத்துறையில் மட்டுமல்ல, இந்த இனத்திற்கும் அடையாளமாக வாழ்ந்த அந்த குடும்பம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற AVM Ayyappa Chettiar. கொடுத்து மகிழ்வனுடைய பேரின்பத்தை பாருங்கள். பாரதியினுடைய பாடல் வரிகளை ஒரு மார்வாடியிடமிருந்து பணம் கொடுத்து பெற்று தான் எடுக்கிற திரைப்படத்திற்கு மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. என் பாடல்களை மட்டுமல்ல, பாரதியினுடைய எல்லாவற்றையும் இந்த நாட்டு மக்கள் பயன்படுத்தட்டும் என்று கொடுத்து மகிழ்ந்தவர் AVM Ayyappa Chettiar. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்கள். அண்ணல் காந்தி, காந்தி பனியா என்கிற வணிகம் செய்கிற ஒரு செட்டியார் குடும்பத்தில் பிறந்தவர். பனியா செட்டியார் என்று அழைக்கப்படுகிற இனம், அனைத்து செட்டியார்களுக்குமான ஒரு சமூக அமைப்பை மதுரையில் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கினார்கள். அண்ணன் VN Chidambaram அவர்கள் தலைவராகவும், நான் அதனுடைய பொதுச் செயலாளராகவும், நம்முடைய காலேஜ் ஹவுஸ் உடைய நிறுவனர் மணிமொழியன் அவர்கள் துணைத் தலைவராகவும் அறிவிக்கப்பட்டோம். அந்த அமைப்பினுடைய லோகோ, லட்சியம், லட்சினை என்ன தெரியுமா? மகாத்மா காந்தியினுடைய திருவுருவ படம். அந்த படத்தை சுற்றி அனைத்து செட்டியாருடைய கூட்டமைப்பு என்று போட்டார். அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி வெளிநாட்டுக்கு சென்றிருந்த போது தன்னுடைய கல்விக்காக, தன்னுடைய மேல் படிப்பிற்காக, வழக்கறிஞர் தொழிலுக்காக கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரத்திடம் ரூபாய் 5000 கடன் பெறுகிறார்.
வஉசியிடம் 5000 ரூபாய் காந்தி வாழ்ந்த காலம் நினைத்து பாருங்கள். வஉசி உடனே கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார். தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிற காந்திக்கு கொடுங்கள் என்று இந்தியாவிலே இருக்கிற வஉசி 5000 ரூபாய் தருகிறார். அதைத்தான் அவருடைய மகன் கடைசி காலத்தில் சொன்னார், காந்தி மறந்த பணம் என்று சொன்னார். மறந்து போன பணம், ஏமாற்றிய பணம் இல்லை. ஏமாற்றுகிறவர் காந்தி இல்லை, ஏமாற்றுகிறவர் வஉசி இல்லை. காந்தி மறந்த பணம் என்று சொன்னார். ஆக காந்திக்கே பணம் கொடுத்து வாழ்ந்திருக்கிறார் நம்முடைய தமிழ் இனத்தினுடைய வஉசி அவர்கள் என்பதை இந்த நாளில் நன்றியுணர்வோடு நாம் பார்க்க வேண்டும். கல்விக்குடியாக்கிய வள்ளல் அழகப்பர், நீங்கள் தானே சொன்னீர்கள் 300 ஏக்கர். 300 ஏக்கரை கொடுத்தவர்கள் யார்? எங்கள் இலுப்பக்குடி அல்லவா? அதை விட்டு கொடுக்க முடியுமா? இலுப்பக்குடியை சார்ந்தவர்கள் தான் 300 ஏக்கரை தருகிறார்கள். வள்ளல் அழகப்பர் அதற்கு நான் ஒரு தொகை தருகிறேன் என்று சொல்லுகிறார். இலுப்பக்குடியினுடைய பெருமக்கள் சொல்லுகிறார்கள், சல்லிக்காசு தேவையில்லை, நீங்கள் பெரியவர்களை வணங்கிவிட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஜமுக்காலத்திலே பெரியவர்களை வணங்கிவிட்டு அந்த 300 ஏக்கர் வழங்கப்பட்டது வள்ளல் அழகப்பருக்கு. இலுப்பக்குடியினுடைய மலரிலே, அந்த சிறப்பு மலரிலே இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. வள்ளல் அழகப்பருடைய பெருந்தன்மை, வள்ளல் அழகப்பருடைய அறிவாற்றல், வள்ளல் அழகப்பருடைய மதிநுட்பம், அவர் கொடுத்திருக்கிற கொடை உள்ளம், பேசினால் பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். இன்னும் 10 தலைமுறைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கலாம். வள்ளல் என்கிற வார்த்தைக்கு வடிவமாக வாழ்ந்தவர் வள்ளல் அழகப்பர். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சரான உடனே சத்துணவு தந்த சரித்திர நாயகன் எம்ஜிஆர் காரைக்குடிக்கு வருகிறார் நன்றி தெரிவிப்பதற்காக. எம்ஜிஆர் வருகிற போது மக்கள் கூட்டம். அவர் ஓபன் ஜீப், திறந்த அந்த வாகனத்தில் தான் வருவார் எம்ஜிஆர். இந்த புல்லட் ப்ரூஃப் போட்டு தூக்கி கொண்டெல்லாம் வரமாட்டார். எம்ஜிஆர் திறந்த வாகனத்தில் வருகிறார். உடனே அந்த இடத்திலே ஒருவர் எழுந்து, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் வாழ்க, வள்ளல் எம்ஜிஆர் வாழ்க என்று ஒரு தொண்டன் கோஷமிடுகிறான். எம்ஜிஆர் அந்த வாகனத்திலிருந்து கீழே தாவி குதிக்கிறார். வள்ளல் எம்ஜிஆர் வாழ்க என்று சொன்னவனுடைய வாயிலே ஓங்கி அடிக்கிறார். உடனே அவன், தலைவா, நான் உங்களை வள்ளல் எம்ஜிஆர் என்று தானே சொன்னேன், ஏன் என்னை அடிக்கிறீர்கள்? டேய், வள்ளல் என்கிற வார்த்தைக்கு வடிவம் கொடுத்தவருடைய மண்ணில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். வள்ளல் என்று சொன்னால் இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழ் நிலப்பரப்பில் வள்ளல் அழகப்பர் தான் வள்ளல், எனவே நீ என்னை சொல்லாதே என்று சொன்னவர் எம்ஜிஆர். இது மறைக்கப்பட்டு வருகிற செய்தி, ஆனால் நூற்றாண்டு மலரிலே இருக்கிறது.
அப்ப வள்ளல் தன்மையை எம்ஜிஆர் சொல்லுகிறார். சொக்கலிங்கம் சொன்னால் அது இயல்பு. அவர் ஒரு நகரத்தார், இவர் ஒரு நகரத்தார். விசாலாட்சி சொன்னால் இயல்பு, லக்ஷ்மணன் சொன்னால் இயல்பு, எம்ஜிஆர் சொல்லுகிறார். ஆக கொடுப்பதிலே எவ்வளவு சுகம், பேரின்பம் என்பதை இப்படி நாம் நிரம்ப விஷயங்களை பார்க்க வேண்டும். பெரும் இடம் மதுரையில் ராமகிருஷ்ண மடம். இன்றைக்கு அந்த மடத்தினுடைய வேல்யூ, மதிப்பு என்ன தெரியுமா? 400 கோடி. தமிழில் சொன்னால் 400 crores. கொடுத்தவர் யார் தெரியுமா? வைரவம்பட்டியினுடைய முதுபெரும் மருத்துவர், மதுரையில் முதல் அறுவை சிகிச்சை மருத்துவர், பொன் புதுப்பட்டியை சார்ந்த டாக்டர் எஸ் சண்முகம் செட்டியார் அவர்களால் இலவசமாக கொடையாக வழங்கப்பட்ட இடம்தான் மதுரை ராமகிருஷ்ண திருமடம் என்பதை மறந்து விடாதீர்கள். இதை நான் சொல்லவில்லை. இன்றைக்கு இருக்கிற ராமகிருஷ்ண மடத்தினுடைய வழிபாட்டுதலுக்குரிய பூஜ்ய ஸ்ரீ கமலாத்மானந்தாஜி என்னிடம் சொல்லுவார், சொக்கலிங்கம் வள்ளல் என்றால் இந்த டாக்டர் சண்முகம் வள்ளல். என்னையா 4 ஏக்கர், ஒரு சென்ட் இன்னைக்கு 60 லட்சம் ரூபாங்க. அதை வழங்கினார் டாக்டர் சண்முகம் அவர்கள். அதை வழங்கி இருப்பது யார் என்று பார்த்தால் அங்கே வைரவம்பட்டி அங்கே வந்து முதலிலே நிற்கிறது. கொடுப்பதிலே சுகம் கண்டிருக்கிறார்கள். வடக்கு கோபுரம், மதுரையில இருக்கிற வடக்கு கோபுரத்தை திருப்பணிகள் செய்தால் உங்கள் குலம் அழிந்து போகும், உங்கள் குடும்பம் எழுந்திருக்காது, உங்கள் இனம் எழுந்திருக்காது என்று சொன்னார்கள். ஆனால் வைநாகரம் குடும்பம், நாகப்ப செட்டியார் அவர்கள், வெங்கடாஜலம் செட்டியார் அவர்கள், அவருடைய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள், இப்படி 4 சகோதரர்கள் சேர்ந்து வைநாகரம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் 76 லட்சம் ரூபாய் செலவில் 190 ஆண்டுகளுக்கு முன்பாக, சார் 76 லட்சம் 190 ஆண்டுகளுக்கு முன்பாக கணக்கு போட்டு பாருங்கள். வைநாகரம் குடும்பத்தால் இன்றைக்கு நாம் சட்டைக்காலரை தூக்கிவிட்டுக் கொள்ளுகிறோம். ஆனால் அந்த குடும்பம் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், இந்த இனம் நன்றாகத்தான் இருக்கிறது. கொடுத்திருக்கிறோம், கோபுரமாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறோம் என்பதை மதுரை வடக்கு கோபுரத்தினுடைய வரலாற்றை வைநாகரம் குடும்பம் சொல்லுகிறது. ஒவ்வொரு இளைஞனும் இதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நிறைவாக, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாநகர் மதுரை, எம்ஜிஆர் அவருடைய பொற்கரங்களால் அங்கே தமிழிசை வளர்ப்பதற்காக அரசர் முத்தையவேள் அவர்களால் அன்றைக்கே 1 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு 1977ஆம் ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் தொடங்கப்பட்டதுதான் தமிழிசை சங்கம். இன்றைக்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலே அது எழுந்து நிற்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி சிவமயமாக 170 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தமிழ்ச் சங்கத்தை நிறுவி, தமிழ் என்பது உலக மொழிகளின் உயர்ந்த மொழி, என் மொழியை ஒருவன் பிழையாக பேசக்கூடாது, என் மொழியை ஒருவன் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதற்காக மதுரை தமிழ்ச் சங்கத்தை தொடங்கியவர் வள்ளல் சேதுபதி குடும்பம். அதை நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம்.
ஆக இப்படியாக கொடுப்பது கொடுப்பது கொடுப்பதிலே தான் பேரின்பம் என்றால் கொண்டாடுவது ஒன்றும் குறைந்து விடவில்லை. கொண்டாடுவதிலே தான் சிறப்பு மேன்மையாக இருக்கிறது. எப்படியெல்லாம் இருக்க முடியும்? கொடுப்பதில் தானே இருக்க முடியும். கொண்டாடுவதிலே என்ன இருக்கிறது என்று பார்த்தால் ஒரே வரியிலே சொல்லுங்கள். தான் பிறந்த ஊரிலேயே பெரிய பெரிய விழாக்களை நடத்துவதிலே உலகத்திற்கே வழிகாட்டிகள் இந்த நகரத்தார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சிங்கப்பூரில் இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும், ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும், கனடாவில் இருந்தாலும், என்னுடைய தந்தைக்கு 60ஆம் ஆண்டு விழா, என் தந்தைக்கு 70ஆம் ஆண்டு விழா, என் தந்தைக்கு 80ஆம் ஆண்டு விழா, நம்முடைய பழனியப்ப செட்டியார் அவர்களுக்கு 90ஆம் ஆண்டு விழா, அடுத்து மோகனுக்கு நூற்றாண்டு விழா என்று சொல்லி விழாக்கள் வருகிற போது, மோகனுக்கு முன்னாடி உங்களுக்கு தான் வீரப்பண்ணனுக்கு தான் வரும். வீரப்பண்ணனுக்கு விழா வருகிற போது அவர்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அங்கே இருந்து நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்றா சொல்லுகிறார்கள்? இல்லை, புறப்பட்டு வருகிறார்கள். என் தந்தையை பார்க்க வேண்டும், என் ஐயாவை பார்க்க வேண்டும், என் அப்பத்தா வீட்டு ஐயாவினுடைய பாதங்களை தொட்டு நான் வணங்க வேண்டும் என்று உலகத்திற்கு வழிகாட்டுகிற ஒரு இனமாக கொண்டாடி மகிழ்வதிலே முதன்மையாக இருப்பது இந்த சமூகம் என்பதை நான் அந்த நேரத்தில் நன்றியோடு பார்க்கிறேன். கொண்டாடுவதிலே உயிர் இருக்கிறது, கொடுப்பதிலே உடல் இருக்கிறது. உடலையும் உயிரையும் நீங்கள் பிரித்து விட முடியாது. தமிழ் மொழிக்கு நாளெல்லாம் மேன்மை சேர்த்து சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதிலே கொண்டாடி கொண்டாடி வளருகிற ஒரு இனம் இந்த இனம். மறந்து விடாதீர்கள். ஏதோ விழா நடத்தினோம், ஏதோ திருக்குடத்தை தண்ணீரை ஊற்றினார்கள் என்று போய்விடுவது இல்லை. இலக்கிய விழாவின் மூலமாக என் வளரும் தலைமுறையை தட்டி எழுப்புகிறார்கள், என் மொழியை வேரூன்றச் செய்கிறார்கள், ஆயிரம் காலத்து பயிராக இந்த ஆலமரத்தை வேரூன்றச் செய்கிறார்கள். அந்த கொண்டாடி மகிழ்வதிலே இந்த இனத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் இனத்திற்கு நிரம்ப சிறப்புகள் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நாம் மறந்துவிட முடியாது. 59, 60, 70, 75, 80, 100, 107 ராயவரம் பழனியப்ப செட்டியார், 110 எங்க அண்ணன் வீரப்பன் அவர்கள். நான் அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அவர்களை வாழ்த்துறதெல்லாம் 100 ஆண்டு வாழ்கன்னு ஒரு நாள் கூட நான் சொன்னதில்லை. 120 ஆண்டு வாழ்க, என்ன சொல்றீங்க நீங்க? ஏ தூக்கத்தில் பேசுறீங்களா அப்படிங்க. அதெல்லாம் அண்ணன் 120 ஆண்டு வாழ்க அப்படின்னு போனஸுங்க.
பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள் யாரை வாழ்த்தினாலும் சரி, இந்த அன்னைக்கு பழனியப்பா பெரியப்பாவுக்கு இந்த கண்ணை இப்பதான் 60ஆ, அடிக்கடி 60 வருது கண்ணன் உங்களுக்கு என்ன ஆட்சி ஒன்று தானே? ஆ சரி, ஏன்னா ஆட்சி 2 3 அடிக்கடி 60 பண்றதுக்கு நியாயம் என்ன? உங்க வைரவன் கோயில் தான் அடிக்கடி மைக்கில் வேற எதுவும் சொல்றீங்களே அப்படின்னு அதெல்லாம் சொல்லலைன்னா தான் திட்டுவார். அண்ணா எம்ஜிஆரோட என்ன சொல்லலையே. அப்ப இது போன்ற விழாக்களை நடத்துகிற போது ஊரில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பொது விருந்து, நகரத்தாருக்கு விருந்து அல்ல, நாட்டாருக்கெல்லாம் விருந்து. கண்ணதாசன் சொன்னார், எல்லோரையும் போற்றி மகிழுங்கள் என்று. ஆனால் இன்றைக்கு வாழும் தலைமுறை அண்ணன் KR Meenakshi Sundaram தலைமையில் இருக்கிற வைரவம்பட்டி நிர்வாக குழு, இங்கே இருக்கிற நாட்டாரெல்லாம் வந்து உணவு சாப்பிடலாம், நாங்கள் எல்லோரும் வாருங்கள் என்று கைகோர்த்துக் கொள்கிறோம் என்று அழைக்கிறார்களே. கொண்டாடி மகிழ்வது, கொண்டாடி மகிழ்வதிலே இப்படி பார்த்தால் நிறைவாக மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுக்கு முதல் குரல் கொடுத்தவர்கள் யார் தெரியுமா? மதுரையில் முதல் குரல் நான் எழுப்பினேன், சொல்ல முடியுமா? பல பேர் பாராட்டினார்கள். பாராட்டுக்காக நாம் எழுப்பவில்லை. நான் ஒன்றும் மாடு பிடிக்கிறவன் இல்லை. ஜல்லிக்கட்டு குழுவினுடைய தலைவர் அருமை நண்பர் ராஜசேகரன் அவர் சொன்னார், சொக்கலிங்கம் நீங்களெல்லாம் அமைதியாக இருக்கிறீர்களே. வீதி வீதியாக சென்றோம், அந்த உணர்வை ஊட்டினோம். ஜல்லிக்கட்டு என்பது ஏதோ வீரத்தின் அடையாளம் இல்லை, பண்பாட்டினுடைய வெளிச்சம். மழை பெய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு வேண்டுதல். திருக்குட நன்னீராட்டு விழாவை இவர்கள் நடத்துகிறார்கள் என்றால் இவர்களுக்கு பேர் வேண்டுமா, புகழ் வேண்டுமா, அல்லது நாம் பட்டிமன்றம் நடத்துவதால் தான் சொக்கலிங்கம் அடையாளப்படுத்த வேண்டுமா? இல்லை. 2 ஆண்டு காலம் உலகம் முழுவதும் இருக்கிற 700 கோடி மக்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்களே, இதற்கு ஒரு தீர்வு வேண்டும். நாங்கள் திருக்குடத்திலே நன்னீராட்டை அன்றைக்கு திருநீரை ஊற்றுகிறோம். 6ஆம் தேதிக்கு பிறகு பார், கொரோனா என்கிற வார்த்தை அகராதியில் இல்லை என்கிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு கொண்டாட்டம் இங்கே அடங்கி இருக்கிறது. ஆக கொண்டாடுவதற்கு கொடுப்பதற்கு நிரம்ப பேர் இருந்தாலும் கொண்டாட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்த வேண்டும். செவ்வாய் பொங்கல், உங்கள் நாட்டரசங்கோட்டை செவ்வாய் பொங்கலிலே 900 பேர் பொங்கல் வைக்கிறார்கள் என்றால் முதல் பானை வைப்பவரை மங்களம் ஆர்த்தியத்தோடு அழைத்து வருகிறார்கள். எவ்வளவு பெரிய கொண்டாட்டம்! நாட்டாரெல்லாம் வந்து வணங்குகிறார்கள், நாட்டாரையெல்லாம் நாம் சிறப்பு செய்கிறோம். ஆக கொண்டாட்டத்தை பார்க்கிற போது அதிலே நாம் தான் முதன்மையாக இருக்கிறோம். ஆக இந்த தனித்தன்மையை வளர்ப்பது கொண்டாட்டங்கள். கொடுப்பதிலே எல்லாம் சிறப்புகளும் இருக்கிறது. பாரதி சொன்னது போல ஊருக்கு உழைத்திடல் வேண்டும், எல்லோரையும் நீங்கள் போற்றுங்கள், சூரரை போற்று என்பான் பாரதி. அந்த சூரர்கள் யார்? அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தலைவர், செயலாளராக துணைத் தலைவராக திரு RM Lakshmanan அவர்கள் வலையப்பட்டியை சார்ந்தவர்.
செயலாளராக அருமை நண்பர் வைரவன் அவர்கள் காரைக்குடியை சார்ந்தவர். துணை செயலாளராக அன்பு தம்பி நாராயணன் அவர்கள், பொருளாளராக எங்கள் சகோதரர் நாட்டரசங்கோட்டை கார் லேனா என்கிற லக்ஷ்மணன். இந்த 5 பேரிடமும் வந்து வந்து நிதியை தருகிறார்கள். தங்கள் பெயரை முன்னிறுத்த வேண்டும் என்று யாரும் விரும்பவில்லை. கேட்டு கேட்டு தந்தார்கள். இவர்கள் எங்கேயாவது போய் நின்றார்களா? முதலில் ஒரு 25 நாள் போனார்கள், எனக்கு தெரியும். காலையில் காலையில் படம் வரும், 5 லட்சம் கொடுத்தார், 10 லட்சம் கொடுத்தார் அப்படின்னு. நான் கண்ணை எவ்வளவு கொடுத்தார் அப்படின்னு பார்த்து கொண்டே இருப்பேன். கொடுத்தவர்கள் பேரை உங்களுக்கு அனுப்புறேன்ல, அதுவே பெரிய விஷயம்தான், நீங்க அதை பாருங்க அப்படின்வார். கொடுத்து கொண்டே இருந்தார்கள். காரணம் என்ன? கொடுப்பதில் அதை இவர்கள் சரியாக கொண்டாடுவார்கள். இவர்கள் சரியாக கொண்டாடுகிற போது, இது போன்ற ஒரு நல்ல தலைமை இருக்கிற போது, வளரும் தலைமுறை இதை பார்த்து நிரம்ப தரும் என்கிற ஒரு நம்பிக்கையை விதைத்தார்கள். எனவே கொடுப்பதிலேதான் பேரின்பம் இருக்கிறது, கொடுப்பதிலேதான் பெருமகிழ்ச்சி இருக்கிறது என்று இந்த மன்றம் உங்கள் முன்னாலே தன்னுடைய தீர்ப்பை வழங்குகிறது என்று சொல்லி உரையை நிறைவாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.